எல்லோருக்கும் வணக்கம். FinTalk சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் உலகெங்கும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கும் ஒரு பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போறோம். வீடியோவின் எந்த பகுதியையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. FinTalk சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கடன், இதை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம பேச போறோம். இந்தியா போன்ற வளரும் நாட்டில் மத்திய தர மக்கள் கடன் வாங்காமல் தங்கள் வாழ்க்கையை உயர்த்திக் கொள்வது என்பது இயலாத ஒன்று. மக்கள் மட்டுமல்லங்க, ஒவ்வொரு நாடுமே கடன் இல்லாமல் தங்களை வளர்த்து கொண்டது இல்லை என்றே சொல்லலாம். பொருளாதார வளர்ச்சிக்கு கடன் ஒரு டூலாகவே இருந்துள்ளது. ஆக இங்க கடன் என்பது பிரச்சனை அல்ல. இந்த கடன் உங்கள் வருவாயில் எவ்வளவு சதவீதம் இருக்க வேண்டும் மற்றும் அதை எவ்வாறு திறம்பட நிர்வகிப்பது என்பதுதான் முக்கியமா பார்க்க வேண்டிய ஒன்று. கடனை எவ்வாறு திறம்பட நிர்வகிப்பது? சரியான யுத்திகளை கொண்டு நிர்வகிக்கும் கடன் மேலாண்மை, Debt Management, எவ்வாறு உங்கள் நிதி சுதந்திர பயணத்தை மன அழுத்தமில்லாத சீரான பாதையில் அழைத்துச் செல்லும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் கடனை பற்றிய புரிதல் என்னவென்று பார்ப்போம். கடன் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வதன் மூலம் ஆரம்பிக்கலாம். கடன் என்பது ஒருவர் தனது ஏதாவது ஒரு செலவிற்காக ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வாங்கப்பட்டு வட்டியுடன் திருப்பி தரப்படும் தொகையாகும். இது கடன் வாங்கியவருக்கு மீற இயலாத ஒரு கமிட்மெண்ட் ஆகும். கடனுக்கான தொகை மற்றும் கடன் கொடுப்பவரின் ஒப்புதல் ஆகியவை கடன் வாங்குபவரின் தகுதியை பொறுத்தது. இது கிரெடிட் கார்டு கடன், கல்வி கடன், வீட்டு அடமான கடன், நகை கடன் அல்லது தனிப்பட்ட கடன்கள் போன்ற பல வடிவங்களில் வரலாம். கடனுக்கான திருப்பிச் செலுத்தும் இஎம்ஐ உங்கள் டேக் ஹோம் வருமானத்தில் ஐம்பது அதிகபட்சமாக அறுபது சதவீதத்திற்கும் மேல் போகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது ஒரு அடிப்படையான விதியாகும். இப்பொழுது கடன் நிர்வாகத்தில் பட்ஜெட்டிங், அதாவது வரவு செலவு திட்டம் எவ்வளவு அவசியம் என்பது பற்றி பார்ப்போம். முதலில் உங்கள் கடனை பற்றிய முழுமையான ஒரு தெளிவு இருக்க வேண்டும். எவ்வளவு கடன் தொகை, அதற்கான வட்டி என்ன மற்றும் அந்த கடனுக்கான ஒவ்வொரு மாதத்தின் குறைந்தபட்ச இஎம்ஐ எவ்வளவு என்பது பற்றிய தெளிவான ஒரு அப்ரோச் இருக்க வேண்டும். உங்கள் செலவுகள் மற்றும் வருமானம் அனைத்தையும் உள்ளடக்கிய பட்ஜெட்டை உருவாக்குவது முக்கியம். உங்கள் கடனை அடைப்பதற்காக நீங்கள் எந்த செலவை குறைக்கலாம் மற்றும் எந்த கடனுக்கு அதிக பணத்தை ஒதுக்கலாம் என்பதை சரியாக கணக்கிட இது உதவும். மூன்றாவதாக, இந்த கடன் மேலாண்மை டெட் மேனேஜ்மெண்ட்டுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ், அதாவது கடனை நிர்வகிப்பதற்கான யுத்திகள் என்னென்ன என்பது பற்றி இப்ப பார்ப்போம்.
முன்னர் சொன்னது போல உங்கள் கடன் பற்றிய தெளிவான ஒரு புரிதல் இருக்க வேண்டும். கடன் தொகை, வட்டி வீதம், கடன் நிலுவைத் தொகை இவைகளில் எதற்கு முன்னுரிமை தர வேண்டும் என்பது உட்பட உங்கள் கடன்களின் விரிவான கண்ணோட்டத்தை உருவாக்குவதே முதல் படியாகும். உங்கள் கடன் நிலைமையை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டவுடன் வட்டி வீதம் அல்லது நிலுவையில் உள்ள கடன் தொகை, லோன் பேலன்ஸ் போன்ற காரணிகளின் அடிப்படையில் உங்கள் கடன்களுக்கு முன்னுரிமை அளித்து பட்ஜெட்டை வரையவும். கிரெடிட் கார்டு கடனை அடைப்பது டாப் மோஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இருக்க வேண்டும். சில பிரபலமான கடன் திருப்பிச் செலுத்தும் டெட் ரீபேமெண்ட் முறைகளை தெரிந்து கொள்ளவும். Snowball method, avalanche method, debt consolidation அல்லது ரீஃபைனான்சிங் மெத்தட் போன்ற சில பிரபலமான கடன் திருப்பிச் செலுத்தும் டெட் ரீபேமெண்ட் முறைகளை தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த டெட் ரீபேமெண்ட் முறைகளை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். ஸ்னோபால் மெத்தட் என்பது சிறிய கடனிலிருந்து பெரிய கடனுக்கு செல்வது. அதாவது சிறிய கடனை விரைவாக செலுத்திய பின் பெரிய கடனுக்கு செல்லும் முறையாகும். மற்ற கடன்களுக்கு குறைந்தபட்ச தொகையை செலுத்தி வர வேண்டும். ஆவலாஞ்ச் மெத்தட் என்பது மிகப்பெரிய அல்லது அதிக வட்டி விகித கடனை முடிந்தவரை விரைவாக செலுத்துவது. மற்ற அனைத்து கடன்களுக்கும் குறைந்தபட்ச இஎம்ஐ தொகையை செலுத்துவது. கடன் ஒருங்கிணைப்பு debt consolidation முறை என்பது குறைந்த வட்டியில் கிடைக்கும் கடன் தொகையை வாங்கி மற்ற கடன்களையெல்லாம் அடைத்து ஒரே கடனாக வைத்துக் கொள்ளுதல் ஆகும். இதை ரீஃபைனான்சிங் முறை என்றும் சொல்லலாம். இவைகளில் சேமிப்பு என்று வரும்பொழுது அவலஞ்ச் மெத்தட் சிறந்தது என சொல்லலாம். ஏனெனில் இது உங்கள் அதிக வட்டி கடனை முதலில் அடைப்பதன் மூலம் வட்டி பணத்தை சேமிக்கிறது. உங்க கடன்களை நீங்கள் முடிக்கும் வர உங்க விருப்பங்களையும் சூழ்நிலைகளையும் பொறுத்து நீங்கள் ஒரு முறையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். நான்காவதாக, இந்த கடன் உங்கள் நிதி மற்றும் மன ஆரோக்கியத்தில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பது பற்றி பார்ப்போம். கடனுக்கான வட்டி தொகையே உங்கள் வருமானத்தின் பெரும்பகுதியை எடுத்துக்கொள்ளும். இதனால் உங்கள் எதிர்காலத்திற்கான சேமிப்பு மற்றும் நல்ல முதலீட்டுக்கான வாய்ப்புகள் கடுமையாக பாதிக்கப்படும். கடன் சுமை மனச்சோர்வையும் ஏற்படுத்தலாம். உங்களை தொடர்ந்து கவலையடை செய்யும். உங்கள் தூக்கத்தை மோசமாக பாதிக்கும். இது உங்களை சங்கடமாகவோ அல்லது பயமாகவோ உணரச் செய்யும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் அற்ப விஷயங்களுக்காக சண்டை போட வைக்கும் மற்றும் உங்கள் மனநிலையை மிகவும் மோசமாக்கும். மேலும் அதிக அளவிலான கடன்கள் உங்கள் சிபில் ஸ்கோரை எதிர்மறையாக பாதிக்கும். இதனால் அவசியமான கடன்களுக்கு தகுதி பெறுவது அல்லது எதிர்காலத்தில் குறைந்த வட்டியில் கடன் பெறுவது கடினமாகிறது. ஐந்தாவதாக, டெட் மேனேஜ்மெண்டில் உங்கள் லைஃப் ஸ்டைலில் மாற்றம் கொண்டு வருவது மிக அவசியமான ஒன்று. Live within your means. உங்கள் பட்ஜெட்டிற்குள் சிக்கனமான வாழ்க்கை முறைகளுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பட்ஜெட்டில் உங்கள் தேவையற்ற செலவுகளை குறைத்து கடன்களுக்கு அதிக தொகை ஒதுக்க வேண்டும். கிரெடிட் கார்டு, யூபிஐ மற்றும் ஆன்லைன் பர்ச்சேஸ் மூலம் வாங்குவதை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும்.
இதில் குடும்பத்தின் மற்ற உறுப்பினர்களின் பங்களிப்பு முழுமையாக இருக்க வேண்டும். குடும்பத்துடன் சேர்ந்து பட்ஜெட் தயார் செய்யுங்கள். அத்தியாவசிய செலவுகளை சரியாக திட்டமிடுங்கள். குறிப்பாக கிரெடிட் கார்டு, யூபிஐ, இம்பல்சிவ் பர்ச்சேஸ்களை அவாய்ட் பண்ணுங்கள். கடனை நீண்ட காலத்திற்கு கொண்டு செல்லாதீர்கள். ஒரு குறைந்த மாதாந்திர கட்டணத்தை ஒப்புக்கொள்ள உங்கள் கடனாளர்களுடன் நெகோசியேட் பண்ணுங்கள். ஆறாவதாக, கடனை குறைக்கும் போதும் அதை கட்டி முடிக்கும் போதும் சிறு சிறு மைல்கற்களை கொண்டாடுதல் மற்றும் உற்சாகமாக இருத்தல் பற்றி பார்ப்போம். உங்கள் கடனை திருப்பிச் செலுத்தும் பயணத்தில் நீங்கள் முன்னேறும் போதும் உங்கள் சிறு சிறு இலக்குகளை அடையும் போதும் அதை கொண்டாட மறக்காதீர்கள். அது கிரெடிட் கார்டை செலுத்தினாலோ அல்லது குறிப்பிடத்தக்க கடனை குறைக்கும் இலக்கை அடைந்தாலோ உங்கள் சாதனைகளை கொண்டாடுவது உங்களை உந்துதலுடனும் உற்சாகத்துடனும் மேலும் முன்னே செல்ல உதவும். உங்கள் முன்னேற்றத்தை வெளிப்படுத்துவதும் உங்கள் நீண்டகால இலக்குகளில் கவனம் செலுத்துவதும் சவால்கள் அல்லது பின்னடைவுகளை சந்தித்தாலும் உத்வேகத்துடன் இருக்க உதவும். இதுவரை கடன் உள்ளவர்களுக்கு கடனை எவ்வாறு நிர்வகிப்பது, அவைகளை எப்படி குறைப்பது என்பது பற்றி பார்த்தோம். இறுதியாக மில்லனிய இளைஞர்களின் கடனில்லா வாழ்க்கைக்கான சில டிப்ஸ் பற்றி பார்ப்போம். ஒரு வேலையில் சேர்ந்தவுடன் அல்லது தொழில் முனைவோர் தங்கள் வருவாயை ஈட்டத் தொடங்கியவுடன் போதுமான மருத்துவ காப்பீடும் டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸும் உடனடியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை தங்களது அத்தியாவசிய தேவையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தங்கள் வருவாயில் நாற்பது சதவீதத்தை Emergency Fund, குறுகிய மற்றும் நீண்டகால சேமிப்புக்கு ஒதுக்க வேண்டும். முப்பத்தஞ்சு அல்லது நாற்பது வயதிற்குள் தன் சக்திக்குள்ளான வீடு மற்றும் கார் வாங்கிவிட வேண்டும். முப்பது வயதிலிருந்து வருவாயில் பத்து சதவீதத்தை ரிட்டையர்மெண்ட் ஃபண்டுக்கான முதலீட்டில் வைக்க வேண்டும். ஐம்பது வயசுக்கு பின் எந்த கடனும் வாங்கக்கூடாது. ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு பின் எந்த கடனும் இருக்கக்கூடாது. குடும்பத்துடன் சேர்ந்து வரவு செலவு பட்ஜெட் திட்டமிட வேண்டும். தேவையான செலவுகள், விருப்பமான செலவுகள் மற்றும் ஆடம்பர செலவுகள் பற்றிய தெளிவான புரிதலை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆன்லைன், யூபிஐ, கிரெடிட் கார்டு மூலம் ஆடம்பர செலவுகள் மற்றும் இம்பல்ஸ் பர்ச்சேஸ் செய்வதை கட்டுப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். முன்னே சொன்னவைகளை முடிந்தவரை பழக்கப்படுத்திக் கொண்டு பின்பற்ற தொடங்கிவிட்டால் உங்கள் வாழ்க்கை கடனில்லா மகிழ்ச்சியான வாழ்க்கையாகிவிடும். இந்தியா போன்ற வளரும் நாட்டில் மத்தியதர மக்கள் கடன் வாங்காமல் தங்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொண்டதில்லை. ஒரு வீட்டை வாங்கவும் குழந்தைகளின் உயர் படிப்புக்காகவும் கடனை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தும் போது கடன் ஒரு பயனுள்ள கருவியாக இருக்கும். ஆனால் சரியாக நிர்வகிக்கப்படாவிட்டால் அது ஒரு சுழலாக மாறிவிடும். அதிக வட்டி மற்றும் அதிகப்படியான கடன் ஆகியவை மன அழுத்தத்திற்கு வழிவகுக்கும். உங்கள் நிதி சுதந்திர பயணத்திற்கு பெரும் தடையாக மாறிவிடும். முடிவில் கடன் மேலாண்மையில் நிபுணத்துவம் பெறுவது நிதி சுதந்திரம் மற்றும் மன அமைதியை அடைவதற்கு அவசியமான ஒன்றாகும். உங்கள் கடனை புரிந்து கொள்வதன் மூலமும் பயனுள்ள ரீபேமெண்ட் யுத்திகளை செயல்படுத்துவதன் மூலமும் மற்றும் உத்வேகத்துடன் இருப்பதன் மூலமும் நீங்கள் நிதி தடைகளை தாண்டி பிரகாசமான ஃபைனான்சியல் எதிர்காலத்தை உருவாக்க முடியும். நிதி சுதந்திரத்திற்கான இந்த பயணத்தில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. FinTalk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நமது கடனை கட்டுப்படுத்தவும், நிதி நிலைமையை சீர்படுத்தவும், கடனில்லா வாழ்க்கையை வாழவும் நம்மை மேம்படுத்திக் கொள்வோம். இதுபோன்ற இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Take care. Bye.